ஓம் கிரியா பாபாஜி நமஸ்தே. துளசி ஸ்தோத்திரம். ஸ்ரீமத் துளசியம்மா திருவே கல்யாணியம்மா, வெள்ளிக்கிழமை தனில் விளங்குகின்ற மாதாவே, செவ்வாய்க்கிழமை செழிக்க வந்து செந்திருவே, தாயாரே உந்தன் தாளினை நான் பணிந்தேன். பச்சை பசுமையுள்ள துளசி நமஸ்தே, பரிமளுக்கும் மூலக்கொழுந்தே நமஸ்தே, அற்ப பிறப்பை தவிர்ப்பாய் நமஸ்தே, அஷ்ட ஐஸ்வர்யம் அளிப்பாய் நமஸ்தே, ஹரியுடை தேவி அழகி நமஸ்தே, அடைந்தார்க்கின்பம் அளிப்பாய் நமஸ்தே, வனமாலை என்னும் அருவை நமஸ்தே, வைகுண்ட வாசியுடன் மகிழ்வாய் நமஸ்தே. அன்புடனே நல்ல அருந்துளசி கொண்டு வந்து மண்ணின் மேல் நட்டு மகிழ்ந்தல ஊற்றி முற்றத்தில் தணர்த்து முத்து போல் குழம்பிட்டு செங்காவி சுற்றிமிட்டு திலக்கு திருவிளக்கு மேல் ஏற்றி வைத்து புஷ்பங்களுடன் தேங்காயும் தாம்பூலம் தட்டில் வைத்து புஷ்பங்களை சொரிந்து பூஜித்த பெயர்களுக்கு என்ன பலன் என்று ஸ்ரீகிருஷ்ண தான் கேட்க மங்களமான துளசி மகிழ்ந்துரைப்பாள். மங்களமாய் என்னை வைத்து மகிழ்ந்து உபாசித்தவர் தீவினையை போக்கி சிறந்த பலன் நான் அளிப்பேன். அரும்பினை நீக்கி அஷ்ட ஐஸ்வர்யம் நான் அளிப்பேன். தரித்திரத்தை நீக்கி செல்வத்தை நான் கொடுப்பேன். புத்திரன் இல்லாததற்கு புத்திர பாக்கியம் அளிப்பேன். கன்னிகள் பூஜித்தால் நல்ல கணவரை கூட்டியிருப்பேன். கிரகஸ்தர்கள் பூஜித்தால் கீர்த்தியுடன் உழைப்பேன். முமூஷர்கள் பூஜித்தால் மோட்சபதம் கொடுப்பேன். கொடிகாரம் பசுவை கண்ணினை கொண்டு வந்து கொம்புக்கு பொன்னம் வைத்து குழம்புக்கு வெள்ளி கட்டி கங்கை கரைதலிலே கிணறுநிரம்பிய காலத்தில் வாழ்வி அந்தனருக்கு மகாதானம் செய்த பலன் நான் அளிப்பேன் சத்தியம் என்று நாயகியும் சொல்லலுமே. அப்படியே ஆகும் என்று திருமால் கேட்டார். இப்படி அன்புடன் ஏற்றி தருத்தவர்கள் அற்புதமாய் வாழ்ந்திடுவார் பரதேவி தன்னருளால். துளசி சொல்லி நம்ம துளசி தேவியின் அருளை எப்போதும் பெற்று நலமோடு வாழ்வோம்.